6 சீட்டு தான் தருவேங்கிறாங்களா. ராஜ்யசபா சீட்டு அஷூரன்ஸ் கிடையாதுன்ட்டாங்களாம். 6 சீட்டு வாங்கிக்கங்கிறான். நம்ம இவ்வளவு நாள் போராடிட்டு 6 சீட்டா அப்படின்னு வருத்தப்படுறாங்க. விஜயகாந்த் படத்தில் வைதேகி காத்திருந்தாள், அதில் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூவித்திருந்து பூவி நோகுதடி, நேற்று வரை சேர்த்து வச்ச ஆசைகள் வெகுதடி. அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க இப்போ. இந்த ஆசைங்கிறது சாதாரண ஆசையில் பேராசை. நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ண லேட் பண்ண அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க ஒரு கட்டத்தில் வந்துடுவாங்க. சரி வா, உனக்கு அவ்வளோதானே வேணும் வா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு இவங்க நினச்சாங்க. ஆனால் அவங்க 2 பேருமே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த அம்மா டாக்டிக்ஸ் அவங்களுக்கு தெரியாதா? இவங்களுக்கு முன்னாடியே அரசியல் பண்ண அவங்களுக்கு தெரியாதா? அதை வந்து இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாங்க. 6 சீட்டு 7 சீட்டுக்கு மேலே கிடைக்காதுங்க அவங்களுக்கு. அவங்க இப்போ தர்மி லெவலில் வந்துட்டாங்க. எத்தனை பாட்டில் குறை இருக்கோ அதை குறைச்சிட்டு கொடுத்து நாகேஷ் கேப்பரில் அந்த லெவலுக்கு வந்துட்டாருங்க. எங்கே 30ல் நின்னவங்க 25க்கு வந்தவங்க இப்போ 10க்கு வந்துட்டாங்க. அட்லீஸ்ட் 10னா கௌரவமாக இருக்கும். ஏன்னா தொண்டன் முகத்தில் முழிக்கணுமோன்னு. ஏம்மா இந்த 4 சீட்டுக்கு 5 சீட்டுக்குமா நீங்கள் எத்தனை நாள் நின்னீங்க? நாங்களாம் இது ஒரு கட்சி, இதுக்கு வளர்க்கணுமா கேட்பாங்களே, கேட்க மாட்டாங்களா?